Welcome to Next Level India. Coolie படத்தோட நியூ போஸ்டர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. 50 days to go அப்படின்ற டேக்லைனோட போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அப்டேட்ஸ் கூலி பற்றி வந்துட்டே இருக்கு. அமீர்கான் வந்து அவரோட மூவியை ப்ரொமோஷன் பண்றதுக்காக நிறைய இன்டர்வியூஸை கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவரை நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க ஆங்கர்ஸ் எல்லாருமே வந்து. ஸோ கூலி படத்துல உங்களோட ரோல் எப்படி இருக்க போகுது, உங்களோட கேமியோ பத்தி சொல்லுங்க, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அதெல்லாம் வந்து ஓப்பனா அவர் பேசியிருக்காரு. அதை பத்தி Lokesh Kanagaraj ஓட ஃபிலிம்ஸ் எதுவுமே இதுக்கு முன்னாடி வந்து அந்த சீக்ரெட்ஸை ரிவீல் பண்ணக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க, எந்த ஒரு நியூஸஸுமே லீக் ஆகக்கூடாதுன்ட்டு. பட் இந்த டைம் பாத்தீங்கன்னா அமீர்கான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு. 15 மினிட்ஸ் கிட்ட அந்த கேமியோ இருக்க போதுன்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து கிளைமேக்ஸ்ல தான் அந்த 15 மினிட்ஸ் கேமியோ இருக்க போதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூலி 2 வர்றதுக்கான ஏதாச்சும் ஒரு லீடா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, Lokesh Kanagaraj ஓட அந்த லைனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஸோ இப்போ ஆல்ரெடி அவர் மூவிஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப பிஸி ஷெடியூல்ல இருக்காரு. ஸோ இந்த டைம்ல கூலி 2லாம் வந்து அவர் பிளான் பண்ண மாட்டாரு. ஸோ அதனால வந்து லாஸ்ட் 15 மினிட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் வந்து அமீர்கான் வந்து ரஜினி சாருக்கு பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு ரோல் கொடுப்பாங்க. ஸோ அது கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஃபைட் சீனாக தான் இருக்கும். ஸோ ஒரு மாசான லுக்கில் அமீர்கானை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாங்கை பற்றி நிறைய நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நான் பாட்டை வந்து கேட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு கேட்கும்போது அந்த அளவுக்கு பிடிக்கல, செகண்ட் டைம் கேட்கும்போது அந்த அளவுக்கு பிடிக்கல. ஒரு 2 டேஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நான் ஆல்ரெடி அந்த சாங்கை கேட்கும்போது ஸோ ஒரு மைல்டான ஸ்லோ பீட்டில் ஒரு சாங் வந்து அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை கேட்க கேட்க தான் வந்து பிடிக்குது. ஸோ இப்போ எனக்கு கேட்கும்போது ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது சாங். ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது அந்த அளவுக்கு பிடிக்கல. அனிருத் வந்து ஒரு ஸ்லோ பேஸில் இந்த சாங் கிரியேட் பண்ணியிருக்காரு. தலைவரோட மூவ்ஸ், அதுக்கப்புறம் டான்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபுல் சாங்காக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து எல்லா சாங்ஸ்க்கும் வரதா செய்யும். இந்த வாட்டி எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது இந்த சாங் பிடிக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம் நம்மளுக்கு என்ன அப்டேட் வருதுன்னு. இப்போ வந்து போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதை வச்சு சொல்றேன்னா இன்னும் 50 டேஸ் தான் இருக்கு. இன்னும் 25 டேஸ்ல ப்ரொமோஷன் வந்து ஒரு பெரிய அளவில் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டார்ஸ் அதில் இருக்காங்க. ஆடியோ லான்ச் இருக்கு கன்ஃபார்ம். அண்ட் வந்து டீசர் அண்ட் ட்ரைலர் லான்ச் ஆகும்போது இன்டர்நெட்டே வெட்டிக்கிற அளவுக்கு பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பெரிய லெவலில் எல்லாமே இருக்க போகுது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதை தவிர மிகப்பெரிய விஷயம் என்னன்னா கிளாஷு. ஸோ அதையும் தாண்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது, 1000 crore அடிக்குமா இல்லையான்னு. இது எல்லாத்துக்குமே கேள்விக்கான பதில் வந்து மூவி ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. கூலி மூவி 1000 crore அடிக்குமா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு பெஸ்ட் வீடியோவை நம்ம மீட் பண்ணலாம்.